எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vaakum vaazhvum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாள் சிவபெருமானின் அருளோடு உங்கள் எல்லோருக்கும் மங்களகரமாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி இரண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், திங்கட்கிழமை, தை மாதம் பத்தொம்போதாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பார்ப்போம். விசேஷம்: இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள். இன்னைக்கு முக்கியமாக இஷ்டிகாலம். இந்த நேரத்தில் யாகம் பூஜை செய்யறது மூலம் தெய்வங்களின் முழு அருளையும் பெறலாம். சென்னை சிங்காரவேலவர் தெப்ப திருவிழா இன்று நடக்குது. கிறிஸ்தவ மக்களால் கடைபிடிக்கப்படும் தேவமாதா பரிசுத்தமான திரு தேவமாதா பரிசுத்தரான தேவமாதா பரிசுத்த திருநாள் இன்று. திதி இன்னைக்கு தே தேய்பிறை பிரதமை. நட்சத்திரம் இன்னைக்கு நாள் முழுக்க ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதாவது பன்னெண்டு இருபத்தி ஒம்பது மணி வரைக்கும். யோகம் இன்னைக்கு பகல் முழுவதும் சித்த யோகம் இருக்குது. இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் மரண யோகம். நல்ல நேரம் எப்போன்னு பார்த்தோம்னா காலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் காலை பத்து முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதாவது தனுசு ராசி நேயர்கள் இன்னைக்கு வண்டி வாகனத்தில் போகும்போது நிதானமாக இருக்கணும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருந்து வெற்றியை தக்க வச்சிக்க வேண்டியது மிகவும் அவசியம். சரி, பன்னெண்டு ராசிக்கும் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷம், எடையில் ஒரு கண் இருக்கட்டும், அதிகம் சாப்பிடாதீர்கள். இன்று வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்று உங்கள் வணிகத்திற்கு புதிய உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். குடும்பத்தினருடன் உள்ள கருத்து வேறுபாடுகள் களைவதன் மூலம் உங்கள் லட்சியங்களை எளிதில் அடைவீர்கள். நியாயமான தாராளமான அன்புக்கு பரிசு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலையில் தவறை ஒப்புக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை எப்படி இம்ப்ரூவ் செய்வது என்பது ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் புண்படுத்தியவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லோரும் தவறு செய்பவர்கள்தான், ஆனால் அதை திரும்ப செய்பவர்கள் முட்டாள் என்பதை நினைவு கொள்ளுங்கள். வாக்குவாதத்தில் சிக்கல் நாள் கோபம் கமெண்ட்டுகள் கூறிவிடாமல் இருப்பது கவனமாக இருங்கள். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிக சிறந்த நாளாக இன்று அமையும். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. ரிஷபம், வீட்டு கவலைகளை உங்களுக்குள் மன வருத்தம் ஏற்படுத்தும். நீங்கள் வீட்டிற்கு வெளியே வேலை செய்தால் அல்லது படிக்கின்றீர்கள் என்றால் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் வயதான ஒருவரின் ஆரோக்கியம் சிறிது டென்ஷன்களை ஏற்படுத்தலாம். ரொமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். முக்கியமான பிஸ்னஸ் முடிவுகள் எடுக்கும் பொழுது பிறருடைய நெருகுதலுக்கு பயணி பணியாதீர்கள். இன்று நல்ல ஐடியாக்களை வைத்திருப்பீர்கள். செயல்பாடுகளில் உங்களுடைய தேர்வு எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரும். வீனஸ் போன்றவர்கள் பெண்கள், மார்ஸ் போன்றவர்கள் ஆண்கள். ஆனால் இன்று வீனஸும் மார்ஸும் ஒருவருக்குள் ஒருவர் கரைந்து உருகும் நாள். அதிர்ஷ்டம் எண் ஒன்பது. மிதுனம். குடும்ப பிரச்சனைகளை மனைவியுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இருவரும் காதலிக்கும் இயல்புதா இயல்புள்ள தம்பதியினர் என்பதை காட்டவும் உறுதிப்படுத்தவும் சிறிது நேரம் செலவிடுங்கள். வீட்டில் ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியின் வைப்ரேஷன்களை உங்கள் குழந்தைகளும் பெறுவார்கள். ஒருவருடனுடன் ஒருவர் நீங்கள் கலந்து பேசும்போது சரளமாகவும் சுதந்திரமாகவும் பேச இது வாய்ப்பளிக்கும். இன்று உங்கள் நகரக்கூடிய சொத்து திருடு போக கூடும். இதனால் உங்களால் முடிந்தவரை கவனித்துக் கொள்ளவும். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்க செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்க செய்யும். உங்களுக்கு சுமையற்றது போல கருத்தை முன்வைப்பதில் திளைத்து போவீர்கள். நிலுவையில் உள்ள திட்டத்தை பின்னால் நிலுவையில் உள்ள திட்டங்களும் பிளான்களும் உங்களுக்கு சுமையற்றதை போல கருத்தை முன்வைப்பதில் திளைத்து போவீர்கள். நிலுவையில் உள்ள திட்டங்களும் பிளான்களும் இறுதி வடிவத்திற்கு வரும். சந்திரன் நிலை பார்க்கும் பொழுது இன்று உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்கும் என கூறலாம். ஆனால் அப்பொழுது கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் நீங்கள் செய்ய முடியாது. இன்று இவ்வளவு அற்புதமான துணை பெற்றது பற்றி நீங்கள் பெருமை கொள்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஏழு. கடகம். இன்று ரிலாக்ஸ் ஆகவும் அனுபவத்திற்கேற்ப மனநிலையிலும் இருப்பீர்கள். தெரியாத நபரின் ஆலோசனையின் பெயரில் எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று அவர்கள் அந்த முதலீட்டில் இருந்து பயனடைய வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்வுக்கு முறையாக நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள். தங்கள் மீது அக்கறை காட்டுகின்றீர்கள் என்பதை குடும்பத்தினரும் உணர வேண்டும். உங்கள் நேரத்தை அவர்களுடன் செலவிடுங்கள். புகார்களுக்கு எந்த வாய்ப்பும் தராதீர்கள். காதல் வேதனைகள் இன்று உங்களை தூங்க விடாது. வேலையில் தவறை ஒப்புக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை எப்படி இம்ப்ரூவ் செய்வது என்று ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் புண்படுத்தியவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லோரும் தவறு செய்பவர்கள்தான். ஆனால் அதை திரும்பவும் செய்பவர்கள் முட்டாள் என்பதை நினைவு கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்கள் குழந்தைகள் விளையாட்டில் நாட்கள் செலவிடுகிறார்கள். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு காயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் குடும்பத்தினரால் துணைவியுடன் மன வே வேற்றுமை ஏற்படலாம். ஆனால் நீங்கள் இருவரும் அதை திறமையாக சமாளித்து விடுவீர்கள்.
அதிர்ஷ்டம் எண் ஒன்று. சிம்மம். உங்களின் ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீர்கள், அது நோயை மேலும் தீவிரப்படுத்தும். இன்று சிலர் இந்த ராசிக்காரர் குழந்தைகள் தரப்பிலிருந்து நிதி நன்மை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் உங்கள் குழந்தையை பற்றி பெருமைப்படுவீர்கள். தினசரி வேலை அட்டவணையில் இருந்து விடுபட நண்பர்களுடன் இன்று வெளியில் செல்லுங்கள். இன்று நீங்கள் செம்மையான காதல் சாக்லேட்டை உண்டு கழிக்கலாம். இன்று நீங்கள் அலுவலகத்தில் நல்ல பலன்களை பெற மாட்டீர்கள். உங்களுடைய விசேஷமான ஒருவர் மட்டுமே இன்று உங்களை காட்டுக் கொடுக்க முடியும். இதன் காரணமாக நீங்கள் நாள் முழுவதும் கவலைப்படலாம். இன்று நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம். திருமண வாழ்வு பொறுத்தவரை இன்று மிக சிறந்த நாள். அதிர்ஷ்டம் எண் ஒன்பது. கன்னி. தாமாக ஓவர் டைம் வேலை பார்க்கும் சிலர் சக்தி குறைந்திருப்பீர்கள். இன்று கடைசியாக உங்களுக்கு இருப்பது ஊசலாட்டமும் அழுத்தமும் நிறைந்த நாளும் தான். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலம் புதிய வருமான வாய்ப்பு அமையும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது உங்கள் கருத்துக்களை திணிக்காதீர்கள். அது உங்கள் நன்மைக்கு நல்லதாக இருக்காது. தேவையில்லாமல் அவர்களுக்கு ஊசலை ஏற்படுத்துவீர்கள். சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். மற்றவர்களுக்கு ரொமான்ஸ் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களால் முடியும் என நிச்சயமாக தெரிந்தவரை எந்த வாக்குறுதியும் தராதீர்கள். இன்று நீங்கள் பணியிடத்திலிருந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வீர்கள். இதனால் உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். உண்மையான காதலை இன்று நீங்கள் உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஏழு. துலாம். உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவர் இன்று நீங்கள் அறிமுகமாக வாய்ப்பு உள்ளது. இருப்பிடத்திற்கான முதலீடு லாபகமாக இருக்கும். எல்லோருடைய தேவைகளையும் கவனத்தில் கொள்ள முயற்சி செய்யதால் எல்லா பக்கமிருந்தும் உங்களை பித்து எடுப்பார்கள். உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து வருத்தத்திற்குரிய உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக அமையும். பெரிய நில பேரங்கள் முடிவாகும். பொழுதுபோக்கு ப்ராஜெக்ட்களில் ஒருங்கிணைக்கும் நிலையில் இருப்பீர்கள். தங்களுக்கு தாங்களே உதவி செய்பவர்களுக்கு கடவுள் உதவுவார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுபோல் என்றுமே உங்கள் திருமண வாழ்வில் இல்லை என்ற அளவிற்கு இனிமையாக அமையும். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. விருச்சகம். சிறிது உடற்பயிற்சியுடன் நாளை தொடங்குங்கள். உங்களை பற்றி நன்றாக உணர்வதற்கான நேரம் இது. தினமும் அதை வழக்கமாக்கி கொண்டு அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். பிஸ்னஸ் கிரெடிட்கள் கேட்டு அனுபவங்களை வெறுமனையே புறக்கணியுங்கள். வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். காதலின் சக்தி தான் காதலிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். பிஸ்னஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளம் பார்க்கலாம். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசைபோட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமான பொழுதை கழிப்பீர்கள்.
அதிர்ஷ்டம் எண் இரண்டு. தனுசு. மன அழுத்தத்திற்கு எதிரான மருந்தாக புன்னகை வேலை செய்யும். இன்று உங்கள் உடன்பிறப்புகள் புதிய நிதி உதவிகளை கேட்கலாம். அவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் நிதி அழுத்தத்திற்கு வரலாம். இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். குடும்பத்தினரின் நகைச்சுவையுடன் நகைச்சுவையான இயல்பு இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். குடும்பத்தினரின் நகைச்சுவையான இயல்பு வீட்டில் சூழ்நிலையை கலகலப்பாக்கும். இன்று உங்கள் காதலன் தனது உணர்வுகளை உங்கள் முன்னால் திறந்து வைக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். வேலையிடத்தில் ஒருவர் உங்கள் திட்டங்களை சிதைக்க முயற்சி செய்யலாம். எனவே உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று கண்காணித்திடுங்கள். ஓய்வு நேரம் இன்று பயனற்ற விவாதத்தில் வீணாக கூடும். இதனால் நாள் முடிவில் உங்களுக்கு துக்கமாக இருக்கும். திருமண வாழ்வில் அதிக எதிர்பார்ப்பு இருந்தால் இன்று ஏமாற்றம் ஏற்படலாம். அதிர்ஷ்டம் எண் எட்டு. மகரம். தகராறு செய்யும் உங்கள் நடத்தையால் பகைவரின் பட்டியல் நீளும். நீங்கள் பின்னர் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் கோபம் கொள்ளாதிருக்கட்டும். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயங்கள் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். அறிவு தாக்கத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்கள் காதலை புதியதை போல மாற்றியமைக்கத்தக்கதாக்கிடுங்கள். ஒரு சமயத்தில் ஒரு படி என முக்கியமான மாற்றங்களை செய்தால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கே. இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகி விடுவார். இன்று உங்கள் துணை உங்களை புகழ்ந்து மீண்டும் உங்கள் மேல் காதல் பய வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டம் எண் எட்டு. கும்பம். வாழ்க்கையில் தாராளமான மனப்போக்கை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிலைமைகளை பற்றி புகார் சொல்வதும் மனம் உடைந்து போவதும் எந்த பயனையும் தராது. பிச்சைக்காரனை போன்ற சிந்தனைதான் வாழ்வில் நறுமணத்தை அழித்து போதும் என்ற எண்ணத்துடன் வாழ்வதை அழிக்கிறது. உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இன்று அதற்கு பண வெகுமதியும் கிடைக்கும். குடும்ப பிரச்சனையை தீர்க்க குழந்தையை போன்ற அப்பாவித்தனமான நடத்தை முக்கிய பங்காற்றும். உங்களின் வெளிப்படையில்லாத வாழ்க்கை துணைவரை டென்ஷனாக்கும். நீங்கள் துறையில் சிறப்பாக செய்ய விரும்பினால் உங்கள் வேலையில் நவீனத்துவத்தை கண் கொண்டு வர முயற்சிக்கவும். இதனுடன் புதிய தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்து கொள்ளுங்கள். தெரியாதவர்களுடன் பேசுவது பரவாயில்லை, ஆனால் அவர்களை நம்பகத்தன்மையை அறியாமல் உங்கள் வாழ்க்கையை பற்றி வேறு எதுவும் சொல்லாமல் மட்டும் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் அண்டை வீட்டார் உங்களை பற்றி உறவினர்களிடம் தவறாக கூறக்கூடும். அதிர்ஷ்டம் எண் ஆறு. மீனம். வெளிப்புற விளையாட்டு உங்களை ஈர்க்கும். தியானமும் யோகாவும் ஆதாயம் தரும். துக்கத்தின் நேரத்தில் உங்கள் திரட்டப்பட செல்வங்கள் உங்களுக்கு வேலையை செய்யும் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் உங்கள் செல்வத்தை சேமிக்க ஒரு யோசனையை செய்யுங்கள்.
உங்களை மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினரையும் மகிழ்விக்கும் அளவுக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். உங்கள் உற்சாகத்தை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். உங்கள் அன்புக்குரியவருக்கு உங்களின் நீடித்த காதல் ஆறு போல இருக்கும். இந்த ராசியின் அடையாளத்துடன் தொடர்புடையவர்கள் இன்று பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். படைப்பு வேலையை செய்வது ஒரு சிறந்த வேலை என்று இன்று நீங்கள் உணரலாம். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும் பொழுது நீங்கள் நல்ல முடிவுகளை பெற தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று உங்கள் துணையுடன் மிக அன்பாகவும் ரொமான்டிக்காகவும் பேசி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் நான்கு. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. ஆகாயத்தில் எரிந்த கல் அங்கேயே நிற்காது. மேலே வீசப்பட்ட கல் எப்படி பூமிக்கு திரும்பி வருதோ அதே போல நாமும் செய்கிற வினைகளும் திரும்பி நமக்கே வரும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. அதனால் எப்பொழுதும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.